டாலிஷே, நம்ம வீட்டு மேல ஹெலிகாப்டர் பறக்குதுடா, சீக்கிரம் எழுந்துரு.
சும்மா இருடா, எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லிக்கணும்.
டேய், நான் பொய் சொல்லடா, நிஜமாவே மேல ஹெலிகாப்டர் பறக்குது. உனக்கு சவுண்ட் கேட்கல?
ஆமா, எங்கேயோ கேக்குது.
சீக்கிரம் வாடா, ஹெலிகாப்டர் போயிட போகுது.
வா வா, சீக்கிரம் போய் பார்க்கலாம்.
டாலிஷ், அங்க பாரு ஹெலிகாப்டர்.
சாம் சாம், எனக்கு அந்த ஹெலிகாப்டர்ல போகணும்டா.
உனக்கு என்ன பைத்தியமா? அந்த ஹெலிகாப்டர் எவ்வளவு ஹைட்ல போகுது, உன்னால எப்படி போக முடியும் அதுல?
அதுனா எனக்கு தெரியாது, நான் ஹெலிகாப்டர்ல போகணும்.
அம்மா அம்மா.
என்னாச்சு சாம், எதுக்கு இப்படி கத்துற?
அம்மா, எங்களுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வாங்கி தாங்கம்மா. டாலிஷ்க்கு ஹெலிகாப்டர்ல போகணும்னு ஆசையா இருக்கான்.
என்னது, உண்மையான ஹெலிகாப்டரா?
ஆமாமா, உண்மையான ஹெலிகாப்டர் தான், எங்களுக்கு வாங்கி தாங்க.
உங்க ரெண்டு பேரையும் வித்தா கூட அந்த ஹெலிகாப்டரை வாங்க முடியாது. ஒழுங்கா விளையாடிட்டு வாங்க, நான் போறேன்.
சரி வா டாலிஷே, நம்ம போய் விளையாடலாம்.
ஐயோ, எனக்கு அர்ஜென்ட்டா சுசு வருதே, இப்ப எங்க போலாம்? அங்க கிரவுண்ட் இருக்கு, அந்த இடத்துல வண்டியை லேண்ட் பண்ணிட்டு நம்ம சுசு போலாம். ஏய் சாம், கீழே ஹெலிகாப்டர் நிக்குது பாரு.
இது எப்படி கீழே வந்தது?
ஏ அதெல்லாம் விடு, வா நம்ம அதை ஓட்டலாம்.
சரி வா, நம்ம போலாம்.
சாம், உனக்கு ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியுமா?
தெரியாது, அதான் கத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் எதுக்கு வெயிட் பண்ற, எடு.
தோ பாரு.
அட, ஹெலிகாப்டர் என்ன தன்னால பறக்குது? அட கடவுளே, ஹெலிகாப்டர் என்ன தன்னால பறக்குது? தன்னால பறக்குதுன்னா அது பேயால மாத்திரம் தான் முடியும். ஏ பேய, என் ஹெலிகாப்டரை விட்டுரு, அது 5 கோடி. சாம், ஹெலிகாப்டர் கொஞ்சம் ஸ்லோவா ஓட்டு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
டாலிஷே, எனக்கே ஓட்ட தெரியாத, எதுவும் பட்டன் போட்டு அமுக்கிட்டு இருக்கேன்டா.
ஐயோ, பேய ஹெலிகாப்டரை உடைக்க போகுது.
டாலிஷே, இந்த ஹெலிகாப்டர் கீழே விழுந்து வெடிக்க போகுது. வா, இங்க இருந்து நம்ம குச்சிடலாம்.
ஐயோ, ஹெலிகாப்டர்! ஐயோ, ஹெலிகாப்டர்!